பெண்களுக்கு இடுப்பெலும்பு வலுவாக தினம் ஒரு லட்டு சாப்பிடுங்க. இந்த லட்டு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த லட்டில் வந்து நிறைய இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த உளுந்து லட்டு செய்கிற எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உளுந்து லட்டு செஞ்சுக்கலாம். நான் வந்து அதுக்கு ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டில் வண்டு வருதுன்னு சொல்லிட்டு இந்த உளுந்து எல்லாத்தையும் நான் வறுத்து வைக்கிறேன். ஒரு கப்பு தான், நீங்கள் எந்த கப்பால் எடுத்தாலும் ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. நான் உடைச்ச உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுந்து கூட எடுத்துக்கலாம், வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். ஒரு கப் உளுந்து, அரை கப் பொட்டுக்கடலை, கால் கப்பு அரிசி, எள்ளு எள்ளு கால் கப்பு, அரிசி ஒரு ரெண்டு ஸ்பூன், பச்சரிசி அல்லது புழுங்கல் அரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது வறுத்து வச்சுட்டு உங்களுக்கு அளவு காட்டுறேன், இந்த உளுந்து எவ்வளோ எடுக்க போகிறேன்னு. இப்போ எள்ளு வறுத்துக்கலாம். என்கிட்ட கருப்பு எள்ளு இல்லை, வெள்ளை எள்ளு. இதை வறுத்துக்கலாம். எள்ளு படபடன்னு சத்தம் கேட்ட உடனே எள்ளை எடுத்துடலாம். கருப்பு எள்ளு இருந்தால் ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து தோலோடு போடும்போது அதோட சத்து ரொம்ப அதிகம். நிறைய இரும்பு சத்தும் மினரல்ஸும் நிறையா இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப இடுப்பு எலும்பு வலுவாக இருக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தாப்புல வந்து குழந்தைங்களுக்கு, வளர்கிற பிள்ளைகளுக்கும் இந்த உளுந்து வாரத்தில் ஒரு நாள் உளுந்து லட்டு, உளுந்து கஞ்சி, உளுந்து சாதம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. பிள்ளைகள் வந்து வயசுக்கு வரும் காலத்தில் அதுங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் இடுப்பு வலி இல்லாமல் இருக்கும். பெண்களுக்குனாலே பெரு பொதுவாக உளுந்து உளுந்தை நல்லா வறுத்த பிறகு எள்ளை அடுத்து வறுத்துக்கிட்டுங்க. எள்ளு வறுத்தாச்சு, இப்போ எடுத்துக்கலாம். ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை அரை கப் எடுத்துக்கலாம். இது லேசாக வறுத்தா போதும், ஏற்கனவே வறுத்தது தான் இது. இப்போ வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். அரிசி ஒரு கால் கப்புக்கும் குறைவாக எடுத்துக்கலாம். பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். உளுந்து வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உளுந்து ஒரு கப்பு, எள்ளு அரை கப்பு, பொட்டுக்கடலை அரை கப்பு, கால் கப்பு அரிசி அந்த கணக்கில் வச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சிக்குவாங்க. அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு காய்ச்சி பாகு எடுக்க வேணாம், பொங்கி வந்தால் போதும், கரைஞ்சி.
அரிசி வறுத்தாச்சு, நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு பாருங்கள், கோல்டன் கலராக. இப்போ அரிசி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக குழந்தைங்களுக்காக பாதாம் போடுறேன். ஒரு பத்து பதினஞ்சு பாதாம் இருக்கும். பாதாம், வால்நட்டு, முந்திரி இதெல்லாம் போட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் பாதாம் போடுறேன். இப்போ இந்த பாதாம் வால்நட்டும் வறுத்தாச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு முந்நூறு கிராம் கருப்பட்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இந்த கருப்பட்டி கொஞ்சம் கரைய நேரம் ஆகும், அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை ஆறுனதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதுதான் நம்ம வறுத்த சாமான். ஒரு கப்பு கருப்புளுந்து, அரை கப்பு எள்ளு, அரை கப்பு பொட்டுக்கடலை, ஒரு ரெண்டு ஸ்பூன், கால் கப்புக்கு கம்மியாக அரிசி, ரெண்டு ஏலக்காய், ஒரு பத்து பாதாம், ஒரு அஞ்சு ஆறு மூணு வால்நட்டு. இவ்வளோதான் வறுத்துருக்கோம். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு நம்ம இந்த கருப்பட்டி கரையிறதுக்கு. அது பாருங்கள், இன்னும் கூட கரையாமல் இருக்குது. சரி, இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் மிக்சி ஜாரில் ரெண்டு இதுவாக அரைச்சிட்டேன். ஒன்று அரைச்சிருக்கேன், அதை ஒன்று அரைச்சிருக்கேன். நம்ம இந்த கருப்பட்டியை இப்போ வடிகட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சின்ன வாணல் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பத்து முந்திரி உடச்சிருக்கேன். பத்து இருக்காது, ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன் இந்த லட்டுக்கு ஊற்றுறதுக்கு. இப்போ நம்ம நல்லா கலந்துருக்கோம். இந்த நெய்யில் வந்து முந்திரி வறுத்துட்டேன். இப்போ இந்த பாகு கொஞ்சம் ஊற்றிக்கலாம், வெள்ளை பாகு, கருப்பட்டி பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுவோம். ஏன்னா பார்க்கும்போது நிறையா தெரியும், கிளறின உடனே பார்த்தா பிடிக்க முடியாமல் லேசாக உதிர்ந்து போகும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிக்கலாம். நான் பாதி முக்காலும் ஊற்றிட்டேன், இன்னும் கொஞ்சம் போல தான் இருக்குது. இப்போ நம்ம நெய்யை ஊற்றிக்கலாம். அலுமினிய வானல் சூடும். ஆ இப்போ நெய்யை ஊற்றியாச்சு. முந்திரியோட சேர்ந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு உருண்டை பண்ண வருதான்னு பார்க்கலாம். பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் பாகு இருக்குது, கருப்பட்டி பாகு இருக்குன்னா உருண்டை பண்ணிக்கலாம். லேசாக, ரொம்ப சுடலை, லேசாக சூடாக இருக்குது. செய்ய செய்ய உதிர்ந்துடும். ஏன்னா நைஸாக இருக்காது பார்த்தீங்களா மிக்சியில் அரைச்ச மாவு, அதனால் வந்து உதிர்ந்து போகும்.
உருண்டை ஒரு ஒரு முந்திரி வச்சு உருண்டை பண்ணிக்கலாம். சூப்பராக பிடிக்க வருது பாருங்கள். ஒரு முந்திரி எடுத்துப்போம். இதே போல் எல்லா உருண்டையும் மாவையும் பண்ணிக்கலாம்.